முருகன் துணை. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் அபிஷேகம் பற்றி பார்க்க போகிறோம். நாளை வியாழக்கிழமை கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி, நவம்பர் மாதம் 21ஆம் தேதி. இந்த நாள் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை முருகனுக்கு உகந்த சஷ்டி, மாத சஷ்டி நாளைக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பூச நட்சத்திரம் வேறு இருக்குங்க. இந்த நாளை நம்ம வந்து தவற விடக்கூடாது. நம்ம எப்போவுமே வந்து செவ்வாய்க்கிழமைங்களில் வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணி வேல்மாறலை வந்து படிக்கிறோம் இல்லைங்களா? ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வேல் அபிஷேகம் பண்ணி வேல்மாறல் வந்து படித்ததுனால அவங்க என்ன வேண்டுனாங்களோ அது வந்து நடந்திருக்கோங்க. வேலுக்கு அபிஷேகம் பண்ணி வெத்தலை தீபம் போட்டு முருகர்கிட்ட நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. நாளைக்கு வேல் வீட்டில் இருக்குது அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக மறக்காதீங்க. நாளைக்கு குளிகை நேரத்தில் வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நாளை காலை குளிகை நேரம் 9லேருந்து 10:30 மணிக்குள்ளே வருது. அந்த 9லேருந்து 10:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து வேலுக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேகம், உங்களால் முடிஞ்சதுன்னா வீட்டில் இருக்கிறதை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒரு 3 அபிஷேகம், இல்லை என்கிட்ட ஒன்று பால் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா பால் மட்டும் வச்சு கூட நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணலாங்க. ஒரு 5 அபிஷேகம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வேலுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம், விபூதி அபிஷேகம் பண்ணலாம், சந்தன அபிஷேகம் பண்ணலாம், குங்கும அபிஷேகம் பண்ணலாம், தேன் இருந்துச்சுன்னா தேன் அபிஷேகம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா தயிர் அபிஷேகம் பண்ணலாம். இந்த 5 அபிஷேகம் பண்ணிவிட்டு வேல் மாறலை வந்து நீங்கள் வந்து நாளைக்கு படிங்க. உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை வந்து முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. முக்கியமான ஒரு விஷயம், நாளைக்கு சஷ்டியும் பூச நட்சத்திரம் சேர்ந்து வர்றதுனால முருகருக்கு அது வந்து ரொம்ப உகந்த நாள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பொறாமைகள் இருக்கும், அதுக்கப்புறம் போட்டிங்கள் இருக்கும், அப்புறம் கண் திருஷ்டி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? நாளைக்கு இந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த போட்டி, பொறாமை, அந்த திருஷ்டி இதெல்லாமே வந்து கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு விலகிடும். ஒரு சிலர் கேட்கலாம், என்கிட்ட வேலே இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாங்க. உங்கள் வீட்டில் முருகர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா முருகர் அந்த ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு அவருக்கு சந்தனம் குங்குமத்தை வச்சிருங்க. முடிஞ்சால் வெத்தலை தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபமும் நெய் ஊற்றிட்டு அதில் திரி வந்து சிகப்பு திரி வந்து போட்டு ஏற்றி உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனையை வந்து வேண்டிக்கோங்க. என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. தீபம் ஏற்றிட்டு வேல்மாறனை வந்து படிங்க. அதை முழுசாக படிச்சிருங்க. உங்களால் முடிஞ்சால் வீட்லேயே சிம்பிளாக வாழைப்பழமும் தேனும் வச்சு ஒரு சிம்பிள் பஞ்சாமிரத்தை ரெடி பண்ணி அவருக்கு வந்து படைச்சிருங்க. படைச்சிட்டு அதை நீங்கள் வந்து சாப்பிட்டுடுங்க. நாளைக்கு என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக முருகர் வந்து கொடுப்பாருங்க.
வேல்மாறல் துதி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகன் துணை.